மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு தேவையானதை கேட்டுட்டு அறிவிப்புகளை செய்யாம நான் இருக்க முடியுமா? அப்படி செய்யாம நான் இங்கிருந்து போக முடியுமா? நீங்கள் விட்டாலும் நானாவது மனம் வந்து போவேனா? முடியாது. அதனால மாவட்டத்துக்கான 8 புதிய அறிவிப்புகளை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் அறிவிக்க விரும்புகிறேன். முதலாவது அறிவிப்பு, மயிலாடுதுறை பகுதியில் சீரான வாகன போக்குவரத்தை உறுதி செய்ய நீடூர் ஊராட்சியில் 85 கோடி ரூபாய் செலவில் புதிய ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, சுற்றுலா பயணிகள் அதிகமாக பயன்படுத்துகிற தரங்கம்பாடி மங்கநல்லூர் ஆடுதுறை சாலை 45 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருவழிச்சாலையாக மேம்படுத்தப்படும். மூன்றாவது அறிவிப்பு, தென்னாப்பிரிக்காவில் நடந்த சத்தியாகிரக போராட்டத்தில் மகாத்மா காந்தி கூட கலந்துக்கிட்டு உயிர் தியாகம் செஞ்ச சுதந்திர போராட்ட தியாகி சாமி நாகப்பன் அவர்கள் நினைவாக அவரை போற்றக்கூடிய வகையில் மயிலாடுதுறையில் அவருடைய திருவுருவச் சிலை அரசால நிறுவப்படும். நான்காவது அறிவிப்பு, குத்தால நகரத்தில் பாயக்கூடிய குத்தாலம் வாய்க்கால் 7 கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு மேம்படுத்தப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, தரங்கம்பாடி வட்டத்தில் இருக்கக்கூடிய தாழம்பேட்டை மற்றும் வெள்ளகோயில் கிராமங்களில் கடற்கரையோர கட்டமைப்பு வசதிகள் 8 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். ஆறாவது அறிவிப்பு, சீர்காழி நகராட்சிக்கு 5 கோடி ரூபாய் செலவில் புதிய நகராட்சி அலுவலகம் கட்டித்தரப்படும். மீனவர்களுக்கு அவர்களை பொறுத்தவரையில சீர்காழி வட்டம் திருமுல்லைவாசல் மீனிறங்கு தளத்திலே மேற்கூரை மேற்கல் சுவர் நீட்டிப்பு மற்றும் தூர்வாரல் பணி மேற்கொள்வது குறித்து சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகம் மூலமாக ஆய்வு மேற்கொள்ள துறை அமைச்சருடைய அறிவிப்பின்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆய்வின் அடிப்படையில் இந்த மேம்பாட்டு பணிகளும் நிச்சயம் மேற்கொள்ளப்படும். அடுத்து ஏழாவது அறிவிப்பு, சீர்காழி வட்டத்தில் உள்ள பூம்புகார் மீன்பிடி துறைமுகத்தில் 4 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தூர்வார பணி மேற்கொள்ளப்படும். எட்டாவது அறிவிப்பு, சீர்காழி நகராட்சியில் இருக்கக்கூடிய தேர் கீழ வீதி, மேல வீதி, தெற்கு வீதி மற்றும் வடக்கு வீதி ஆகிய இடங்கள்ல இருபுறமும் மழைநீர் வடிகாலோடு கூடிய சாலை மேம்பாட்டு பணிகள் 8 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும். இந்த அறிவிப்புகள் எல்லாம் நிச்சயம் விரைவில் செயல்பாட்டுக்கு வரும். நேற்று